பத்திரப்பதிவு செய்ய வாலிபரை கழிவறைக்கு அழைத்து சென்று லஞ்சம் வாங்கிய சார் பதிவாளரின் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. puducherry சாரம் பகுதியில் மாவட்ட பதிவாளர் அலுவலகம் இயங்கி வருகிறது. இந்த அலுவலகத்தில் ஸ்ரீகாந்த் என்பவர் சார் பதிவாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் பல்வேறு பணிகளுக்கு கையூட்டு பெற்றுக்கொண்டு பத்திர பதிவுகளை செய்து கொடுப்பதாக பரவலாக புகார் இருந்து வந்தது. இந்நிலையில் puducherry யை சார்ந்த ஒருவர் திருத்தலுடன் பத்திரப்பதிவு செய்யுமாறு கேட்டுள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்த சார் பதிவாளர் ஸ்ரீகாந்த், திருத்தலுடன் பத்திரப்பதிவு செய்ய வேண்டுமென்றால் 3000 ரூபாய் லஞ்சம் வேண்டுமென்று கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் லஞ்ச பணத்தோடு வாலிபரை சார் பதிவாளர் அலுவலகம் வரவழைத்த ஸ்ரீகாந்த் கழிவறைக்கு அழைத்து சென்று 3000 ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளார். இதில் சுதாரித்து கொண்ட அந்த வாலிபர் மேலும் லஞ்சம் கொடுக்கும்போது அதை வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி puducherry யில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. puducherry யில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவரின் வீடு அபகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக எழுந்துள்ள புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry யை பூர்வீகமாக கொண்டு பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர் திமிர் செல்வா. இவர் தற்போது பிரான்ஸ் நாட்டில் வசித்து வருகிறார். இவரது குடும்பத்தினர் சொந்தமான வீடு ஒயிட் ஒன் பெல்கோம் வீதியில் உள்ளது. 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சுமார் 50 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த வீட்டை ஒருவர் போலி பத்திரம் தயார் செய்து அபகரித்ததாக புகார் எழுந்துள்ளது. JCB எந்திரம் மூலமாக அந்த வீட்டை இடிக்க முயன்றபோது திமர் சில்வாவின் நண்பரும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவருமான காந்திராஜ் அதை தடுத்து நிறுத்தி பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுமார் 50 கோடி மதிப்புள்ள இந்த வீட்டை அபகரிக்க போலி பத்திரம் தயார் செய்யப்பட்டுள்ளது என்றும், பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களின் சொத்துக்களுக்கு puducherry மாநிலத்தில் பாதுகாப்பு இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். வீடு அபகரிப்பு கும்பலுக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், இதே நிலை தொடர்ந்தால் puducherry யில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களை ஒன்று திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தார். மக்களுக்கு வழங்கப்படும் அரிசியில் கிலோவிற்கு 7 ரூபாய் கொள்ளை நடப்பதாக மாநில தலைவர் MP Vaithilingam குற்றம் சாட்டியுள்ளார். puducherry காலாப்பட்டு தொகுதி காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் MP ராகுல்காந்தியின் பிறந்தநாள் விழா கருவாடிக்குப்பம் பகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் கருணாநிதி ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர்.
தொடர்ந்து விழாவில் பேசிய MP Vaithilingam, கடந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்ற பிறகு முதல்வர் ரங்கசாமி அரிசியால் தான் நாம் தோல்வியடைந்து விட்டதாக நினைத்து தற்போது அரிசி போட்டு வருகிறார். தற்போது அதிகபட்சம் 40 ரூபாய்க்கு மேல் போகாத அரிசியை 47 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கின்றனர். கண்ணுக்கு நேராக ஒரு கிலோவிற்கு 7 ரூபாய் கொள்ளை அடிக்கின்றனர். முதல்வருக்கு அரிசி போட்டாலும் காசு, அரிசி போடவில்லை என்றாலும் காசுதான் என்றார். கனடாவில் வேலை வாங்கி தருவதாக மோசடியில் ஈடுபட்ட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதலியார்பேட்டை திருவிகா நகரை சார்ந்தவர் சார்லஸ், வயது 42. இவர் வெளிநாட்டு வேலை தொடர்பாக ஆன்லைனில் தேடிய போது வெங்கடா நகர் ரெயின்போ நகர் பூங்கா அருகே உள்ள தனியார் வெளிநாட்டு வேலை நிறுவனத்தை தொடர்பு கொண்டார். அந்த நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் விஸ்வா கார்த்திக், பொது மேலாளர் ஹேமா மாலினி, உரிமையாளர்கள் ஜெயா, அஸ்வத்தா ஆகியோர் கனடா நாட்டில் வேலை இருப்பதாக கூறியுள்ளனர். பின் வேலைக்கான விசா செயலாக்க கட்டணமாக 7,50,000 ரூபாய் வாங்கிக் கொண்டு வேலைக்கான அனுமதி கடிதம் கனடா நாட்டில் உள்ள நிறுவனத்தில் வழங்கப்படும் என்று சுற்றுலா விசா மூலமாக கனடாவிற்கு அனுப்பியுள்ளார். கனடா சென்ற சார்லஸ் அந்த நிறுவனத்தை தேடிய போது அவர்கள் தெரிவித்த நிறுவனம் அங்கு இல்லை என்பதும் தெரிய வந்தது. puducherry திரும்பிய சார்லஸ் கனடா நாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் 7.50 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட தனியார் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் மீது பெரியகடை போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் விஸ்வா கார்த்திக், பொது மேலாளர் ஹேமா மாலினி உட்பட 4 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் 2 IPS அதிகாரிகள் puducherry காவல்துறையில் சேர்ந்த நிலையில் பொறுப்புகள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த மாதம் puducherry IAS IPS அதிகாரிகளை பல்வேறு மாநிலங்களுக்கு இடமாற்றம் செய்தது. அதன்படி குற்றம் மற்றும் புலனாய்வு பிரிவு சீனியர் SP நாரா சைத்தன்யா டில்லிக்கு மாற்றப்பட்டார். இவர்களுக்கு பதிலாக தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி டாமன் மற்றும் டையூவில் பணியாற்றி வரும் அனில்குமார் லால், டில்லியில் பணியாற்றி வரும் நித்யா ராமகிருஷ்ணன் ஆகிய இரு IPS அதிகாரிகள் புதுச்சேரிக்கு மாற்றப்பட்டனர். இவர்கள் puducherry அரசில் அண்மையில் சேர்ந்த நிலையில் ஆளுநர் உத்தரவின்படி அவர்களுக்கு தற்போது காவல்துறையில் பணியிடங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. IPS அதிகாரி அனில்குமார் போலீஸ் தலைமையக சீனியர் எஸ்பியாகவும், அங்கிருந்த சீனியர் IPS அதிகாரி அனிதா ராய் IRBN கமாண்டராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஆயுதப்படை பிரிவினையும் கூடுதலாக கவனிப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2021ஆம் பேட்ச் IPS அதிகாரியான நித்யா ராமகிருஷ்ணன் போக்குவரத்து போலீசின் சீனியர் எஸ்பியாக நியமிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து சீனியர் SP Praveenkumar Tripathi குற்றம் நுண்ணறிவு பிரிவு சீனியர் எஸ்பியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கான உத்தரவினை தலைமை செயலர் சரத் சௌகான் பிறப்பித்திருக்கிறார்.
இலவச அரிசி விநியோகத்தில் அரசு கமிஷன் பெறுவதாக திமுக காங்கிரஸ் கட்சியினர் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி ஆளும் அரசிற்கு துணை போவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கடந்த கால திமுக காங்கிரஸ் ஆட்சியில் இலவச அரிசி விநியோகத்தில் முறைகேடு நடந்தால் அரிசிக்கு பதிலாக பணம் கொடுக்க அப்போதைய ஆளுநர் கிரண்பேடி உத்தரவிட்டார். தற்போது பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு ரேஷன் கடைகள் மூலமாக இலவச அரிசி விநியோகம் செய்வதில் அரசு 7 ரூபாய் கமிஷன் பெறுவதாக காங்கிரஸ் கட்சியும் ரூபாய் 15 கமிஷன் பெறுவதாக திமுகவும் வாய்க்கு வந்தபடி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி ஆளும் அரசிற்கு துணை போகின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். இந்தியாவிலேயே சைபர் குற்ற செயல் அதிகம் நடக்கும் மாநிலமாக puducherry உருவாகியுள்ளது என்றும் அனைத்து காவல் நிலையங்களிலும் சைபர் கிரைம் பிரிவை துவக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஆன்மீக சுற்றுலா தலமாக puducherry யை மாற்றுவோம் என ஆளுநர் கூறியதற்கு இந்து கிறிஸ்தவர்கள் வழிபாட்டு தலங்களில் முதலில் ஆடை கட்டுப்பாட்டை கொண்டுவர ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். தட்டாஞ்சாவடி VVP நகரில் உள்ள கூட்டுறவு பதிவாளர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாக பொதுநல அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி P61 அங்கத்தினர்கள் அனுமதியின்றி நகைக்கடன் மோசடி நடைபெற்றுள்ளது. இதுகுறித்து புகார் முதலமைச்சர், கூட்டுறவு பதிவாளர், செயலர் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. புகாரின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் ஊழல் முறைகேடு ஆள்மாறாட்டம் செய்து பல லட்சக்கணக்கில் மோசடி செய்த சன்னியாசிக்குப்பம் வங்கி நிர்வாகிகள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மேற்கண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் கோ ஆ ஜெகநாதன் தலைமை தாங்கினார். வெங்கடேசன், ஜெயலட்சுமி, பிச்சாண்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிடர் விடுதலைக் கழக தலைவர் லோக ஐயப்பன், மக்கள் உரிமை கூட்டமைப்பு செயலாளர் சுகுமாரன், தமிழர் களம் அழகர், நகர தலித் பாதுகாப்பு இயக்கம் ராஜா, இயற்கை கலாச்சார சுற்றுச்சூழல் இயக்கம் பிராங்க்லின் பிரான்ஸ்வா, ராவணன், படிப்பகம் அபிமன்னன், தமிழ் தேசிய பேரியக்கம் வேலுசுவாமி, தன்னுரிமை கழகம் து சடகோபன் மற்றும் 100க்கும் மேற்பட்ட சன்னியாசிக்குப்பம் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா அவர்களுக்கு மனு அளிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் AFD பஞ்சாலை மூடப்பட்டு 5 ஆண்டுகளாகியும் இதுவரை வழங்கப்படாமல் உள்ள போனஸ், நிலுவை ஊதியம் உள்ளிட்ட இதர சலுகைகளை உடனடியாக வழங்க வலியுறுத்தி தொழிலாளர்கள் பஞ்சாலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் AFD பஞ்சாலையை மூடுவதற்கு முன்பு தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய அனைத்து நிலுவைத் தொகைகளையும் வழங்க வேண்டும் என்று தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். ஆனால் தொழிலாளர்களின் கோரிக்கையை நிராகரித்த அரசு பஞ்சாலையை கடந்த 2020இல் மூடியது. பஞ்சாலை மூடப்பட்டு 5 ஆண்டுகள் முடிவுற்ற நிலையில் இன்னும் தொழிலாளர்களுக்கு வரவேண்டிய போனஸ், சம்பளம் உள்ளிட்ட இதர நிலுவைத் தொகைகள் வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் நிலுவைத் தொகைகளை வழங்க வேண்டும். கடந்த 3 வருடமாக தொழிலாளர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இதை கண்டு கொள்ளவில்லை. இந்நிலையில் பஞ்சாலையில் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய போனஸ், சம்பளம் மற்றும் இதர நிலுவைத் தொகைகளை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி தொழிலாளர்கள் இன்று பஞ்சாலை நுழைவாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பஞ்சாலை தொழிற்சங்க தலைவர் பாலச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். puducherry மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையில் பணியாற்றும் சமூக வல்லுநர்களுக்கு மதிப்பூதியத்தை உயர்த்தி வழங்குவதற்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். puducherry மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையில் பணியாற்றும் சமூக வல்லுநர்கள், சமூக வள நபர்களுக்கு மதிப்பூதியம் உயர்த்தி வழங்கப்படும் என்றும் கடந்த 2025-26 பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் சமூக வல்லுநர்களுக்கான தொகுப்பூதியம் ரூபாய் 8,000-இலிருந்து ரூபாய் 15,000ஆகவும், சமூக வள நபர்களுக்கான தொகுப்பூதியம் ரூபாய் 8,000-இலிருந்து ரூபாய் 13,500ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக 261 சமூக வல்லுநர்களும் சமூக வள நபர்கள் 9 பேரும் பயன்பெறுவார்கள். இதற்கான ஆணையினை முதல்வர் ரங்கசாமி பயனாளிகளிடம் சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் வழங்கினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் உடனிருந்தனர். பாலஸ்தீனம் மற்றும் ஈரான் நாட்டின் மீது தொடர் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் அரசை கண்டித்தும் உடனடியாக போரை நிறுத்தக் கோரி ஜனநாயக உரிமைகள் மற்றும் மத சார்பின்மை பாதுகாப்பு மையம் சார்பில் puducherry அண்ணா சிலை அருகே போர் நிறுத்த தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. பாலஸ்தீனம் மற்றும் ஈரான் நாட்டின் மீது தொடர்ந்து குண்டுகள் மற்றும் ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல் நடத்தி வரும் அமெரிக்க ஏகாதிபத்திய இஸ்ரேல் அரசை கண்டித்தும் உடனடியாக தாக்குதலை கைவிட வேண்டும், குழந்தைகளையும் பெண்களையும் பொதுமக்களையும் கொன்று குவிப்பதை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனநாயக உரிமைகள் மற்றும் மத சார்பின்மை பாதுகாப்பு மையம் சார்பில் அண்ணா சிலை அருகே போர் நிறுத்த தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு வழக்கறிஞர் ரத்னம் தலைமை தாங்கினார். பேராசிரியர் இளங்கோ, வழக்கறிஞர் லெனின் துரை, AIUDUC Sivakumar, Megaraj, Shanmugam மற்றும் பலரும் கலந்து கொண்டு இஸ்ரேல் இராணுவத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார்கள். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் ராகுல் காந்தி எம்பியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான எம்பி ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் ஊடகப் பிரிவு சேர்மனுமான RE Sekar தலைமையில் பொதுக்குழு உறுப்பினரும் பேரவை துணைத் தலைவருமான திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. மேலும் அண்ணா சாலை முத்துமாரியம்மன் கோவில் சந்திப்பில் பிறந்தநாள் கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. மேற்கூறிய நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, ஷாஜகான், சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் தேவதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் நிர்வாகிகள் அசோகன், தயாளன், பிரபு, ஆனந்த பத்மநாபன், கருணாநிதி, ரகுமான், இளையராஜா, தனுசு, சங்கர், ராஜாராமன், லோகையன், அமுதரசன், ராஜாராமன், காங்கேயன், புஷ்பராஜ், பரமசிவம், விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, மகளிர் காங்கிரஸ் தலைவர் நிஷா, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு, டாக்டர் விஜயகுமாரி, முத்தமிழ், ஜெயலட்சுமி, காங்கேயன், செந்தில்குமார், புஷ்பராஜ், ஐயப்பன், சங்கர், அங்காரன், கண்ணன், மோகன்தாஸ், ஜெகவீரபாண்டியன், சூசைராஜ், சார்லஸ், ஆறுமுகம், பரணி, செந்தில்குமார், தமிழ் அழகன் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் ராகுல்காந்தி பிறந்தநாள் விழா ஏம்பலம் தொகுதி செம்பியபாளையம் கிராமத்தில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்திய பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் காங்கிரஸ் கட்சி அகில இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் ராகுல்காந்தி பிறந்தநாள் விழா ஏம்பலம் தொகுதி செம்பியபாளையம் கிராமத்தில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு புதுச்சேரி மாநில செயலாளர் மோகன்தாஸ் தலைமை தாங்கினார். தெற்கு மாவட்ட தலைவர் குமரேஸ்வரன் மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, Puducherry Congress கட்சியின் தலைவர் MP Vaithilingam, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் மற்றும் மூத்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். முதல் கட்டமாக செங்கழுநீர் அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்தனர். பிறகு பொதுமக்கள் முன்னிலையில் பிறந்தநாள் கேக் வெட்டி மகிழ்ந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கினர். மேலும் 500 பேருக்கு இலவச சேலை வழங்கப்பட்டது. பிறகு அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. முன்னதாக இளைஞர் காங்கிரசார் இரத்த தானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, தொகுதி, மகிழா உள்ளிட்ட பல்வேறு பிரிவு நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் இளையராஜா, ரகுமான், சிவ சண்முகம், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு, SC பிரிவு தலைவர் ஜெயபாலு, தெற்கு மாவட்ட பஞ்சாயத்து ராஜ் தலைவர் பாஸ்கரன், முன்னாள் கவுன்சிலர் வெங்கடாச்சலம், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் குமரன், மகிளா காங்கிரஸ் தலைவர் புஷ்பா, இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் டாக்டர் சசிதரன், தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வீரமணிகண்டன், பாகூர் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் கோபு, ஹரிதாஸ் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் மற்றும் கோபாலன்கடை அம்மா நகர் ஆகிய கோவில்களில் நடைபெறும் ஆலய திருப்பணிக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் நன்கொடை வழங்கினார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் மற்றும் கோபாலன்கடை அம்மா நகர் ஆகிய கோவில்களில் நடைபெறும் ஆலய திருப்பணிக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் நன்கொடை வழங்கினார். இதில் ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர், ஸ்ரீ முத்தாலம்மன் கோவிலுக்கு நன்கொடையாக ரூபாய் 2 லட்சமும், கோபாலன்கடை அம்மா நகர் பகுதியில் அமைந்துள்ள வலம்புரி விநாயகர் கோவிலுக்கு ரூபாய் 50,000 நன்கொடையினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கினார். தொடர்ந்து ஆலயத்தில் நடைபெறும் கட்டுமான பணிகளை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பார்வையிட்டார். நிகழ்ச்சியில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் ராமநாதன், ரெட்டியார், சாரங்கன், பாமக ரமேஷ், பொன்னுசுவாமி, மணி உட்பட பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் மற்றும் தொண்டமானத்தம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியினை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் வழங்கினார். puducherry மாநிலம் கூடப்பாக்கம் annamalai ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் தொண்டமானத்தம் தீப ஒளி அரசு உதவி பெறும் பள்ளி ஆகிய பள்ளிகளில் இன்று சமூக நலத்துறை மூலமாக வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா மற்றும் பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டி சிறப்பிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சரவணகுமார் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை சிறப்பித்தும் CBSE பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு அமைச்சர் கௌரவித்து சிறப்பு செய்தார்.
நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். போட்டித் தேர்விற்கு ஓராண்டு உதவித்தொகையுடன் இலவச பயிற்சி வகுப்பிற்கு SC ST மாணவர்களிடம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மைய துணை பிராந்திய வேலைவாய்ப்பு அதிகாரி கோட்டூர் சுவாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வேலை தேடும் மற்றும் அரசு போட்டித் தேர்விற்கு தயாராகும் SC மற்றும் ST பிரிவை சார்ந்தவர்களுக்கு இம்மையத்தின் மூலமாக ஓராண்டிற்கு உதவித்தொகையுடன் இலவச பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைபெறவுள்ள இந்த பயிற்சி வகுப்பில் தலை சிறந்த பயிற்சி நிறுவனத்தினர் பயிற்சி அளிக்க உள்ளனர். இந்த பயிற்சியில் சேர ஆர்வமுள்ள +2 மற்றும் பட்டப்படிப்பை முடித்தவர்கள் வருகின்ற 25ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்றும் விண்ணப்பம் இம்மையத்தில் வழங்கப்படுகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இப்பயிற்சி வகுப்பில் 18 வயது முதல் 27 வயதுக்குட்பட்டவர்கள் சேரலாம். பயிற்சி காலத்தில் மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்படும். பயிற்சி புத்தகங்கள், எழுது பொருட்களும் வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலைக்குறவன், காட்டு நாயக்கர், எருகுல்லா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசை வலியுறுத்தி பழங்குடியினர் வேட்டையாடும் கருவிகளோடு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலைக்குறவன், காட்டுநாயக்கர், எருகுல்லா, குருமன்ஸ், மலைக்குறவன் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசை வலியுறுத்தி கடந்த 44 ஆண்டுகளாக பழங்குடியின மக்கள் போராடி வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் கோப்பு மத்திய அரசிற்கு அனுப்பப்படுவதாக புதுச்சேரி அரசும் கூறி வருகிறது. இந்நிலையில் இன்று சுதேசி பஞ்சாலை அருகே பழங்குடியினர் வேட்டையாடும் கருவிகளோடு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார், மலைக்குறவன் நல்வாழ்வு சங்க தலைவர் செல்வராஜ், பழங்குடியினர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் ஏகாம்பரம் மற்றும் பல்வேறு சமூக நல அமைப்புகளை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பூர்வீக குடிகளாக இருக்கும் மலைக்குறவன், காட்டு நாயக்கன், எருகுலா, குருமன்ஸ் ஆகிய பழங்குடியின மக்களை மத்திய அரசு அட்டவணை பழங்குடியினர் பட்டியலில் உடனடியாக சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி அனைவரும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். போராட்டத்திற்கு பிறகு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சட்டமன்ற பொதுத் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர். பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் மற்றும் மீனாட்சி உடனுறை சுந்தரேஸ்வரர் ஆலயங்களில் நடைபெறும் கட்டுமான பணியை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பார்வையிட்டார். புதுச்சேரி மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பரிகார ஸ்தலமாக விளங்கும் பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் மற்றும் மீனாட்சி உடனுறை சுந்தரேஸ்வரர் ஆலயங்களில் கட்டுமான திருப்பணி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் நடைபெறும் கட்டுமான பணிகளை பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று ஆலய நிர்வாகத்திடம் கேட்டுக்கொண்டார். மேலும் ஆலய திருப்பணிக்குழு நிர்வாகிகள் நியமித்ததற்கான ஆணையை வழங்கினர். நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாக அதிகாரி, திருப்பணிக்குழுவினர், ஊர் முக்கியஸ்தர்கள், முன்னாள் அறங்காவலர்கள், கிராம பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்திரா நகர் தொகுதி தருமபுரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஆலய திருப்பணிக்கு ரூபாய் 1 லட்சம் நன்கொடையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் வழங்கப்பட்டது. puducherry இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட தர்மபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு இந்திரா நகர் திமுக பிரமுகர் பசிபிக் சங்கர் ஆலய திருப்பணிக்கு ரூபாய் 1 லட்சம் நன்கொடையை மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா முன்னிலையில் வழங்கினார். தொடர்ந்து ஆலய திருப்பணிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பார்வையிட்டார். தொகுதியின் செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், ஆலய அறங்காவலர் குழு தலைவர் முருகன், நிர்வாகிகள் தன்ராஜ், சரவணன், ரகு, குமரன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதியின் செயலாளர்கள் வடிவேலு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். puducherry அரியாங்குப்பத்தில் உள்ள பாரதியார் பல்கலைக்கூடத்தில் முதுநிலை பட்ட படிப்பிற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பாரதியார் பல்கலைக்கழக முதல்வர் அன்னபூரணா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பாரதியார் பல்கலைக்கூடத்தில் 2025-26 கல்வியாண்டிற்கான முதுநிலை பட்ட படிப்புகளில் சேர விரும்புபவர்கள் பல்கலைக்கூட இணையதளத்தின் மூலமாகவோ நேரிலோ விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளலாம். இங்கு இசை, நடனம் மற்றும் நுண்கலை துறைகளில் முதுநிலை படிப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இசைத்துறையில் வாய்ப்பாட்டு இசை, வீணை, வயலின் மற்றும் மிருதங்கமும், நடனத்துறையில் பரதநாட்டியமும், நுண்கலைத்துறையில் சிற்பக்கலை, வண்ணக்கலை மற்றும் பயன்பாட்டுக்கலை ஆகியவையும் உள்ளன. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் ஜூலை 15 ஆகும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது.